Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு முருங்கைக்காய் சாதம், One Pot முருங்கைக்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் 3 காஞ்ச மிளகா முழுசாக போட்டுக்கலாம், 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்காங்கிறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். அதோட 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு 3 முருங்கைக்காய் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடியில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கோம், அதனால் எல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், காயில் பிடிக்கிறதுக்காக. கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸை போட்டுக்கலாம். நான் பொன்னி அரிசியில் தான் செய்ய போகிறேன். 1 கப் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றணும். பாஸ்மதியாக வந்து 2 ஊற்றினா போதும். கொஞ்ச நேரம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன், அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். 3வது டம்ளர் தண்ணியும் சேர்த்திட்டோம். உப்பை செக் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதி வரட்டும், அப்புறமா நான் அரிசி போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லி இலை போட்டுக்கலாம்.
தண்ணி கொதி வரட்டும். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசியாக இருந்தால் நீங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் பொன்னி அரிசிங்கிறதுனால 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரிசி போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பதமாக வெந்திருக்கும். குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. ஸ்டீம் அடங்கட்டும். அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். வா, நல்ல முருங்கைக்காய் வாசனை சும்மா சூப்பராக இருக்குது. வாசனையே கம கமன்னு வருது. லாஸ்ட்டாக இதில் இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நான் வீட்டில் காய்ச்சின நெய், அதனால் கொஞ்சம் அந்த முருங்கை இலையோட இதெல்லாம் அப்படி இருக்குது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ஒன் பாட் முருங்கைக்காய் சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஒரு மிக்சரோ முறுக்கோ வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா, இல்லை அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அட்டகாசமான முருங்கைக்காய் ஒன் பாட் முருங்கைக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.